அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களின் சங்கரேஸ்வரி. மோகத்தீ_அணையுமாடி கதையின் அத்தியாயம் இரண்டு இது உங்களுக்காக. ஆதுரி துருபதன் இருவருமே கல்லூரி பருவத்திலிருந்தே உயிர் நண்பர்கள். ஆதுரி சிறுவயதிலிருந்தே சென்னையில் வளர்ந்தவள். அவளின் பூர்வீகமே சென்னைதான். ஆனால் துருபதனுக்கு அப்படி இல்லை. மதுரை அருகே இருக்கும் ஒரு சிறிய கிராமம். குடும்பத்தார் அனைவரும் அங்கு இருக்க படிப்பதற்காக மட்டுமே இங்கு வந்தான். ஒரே வயதினை கொண்ட இருவருமே ஒரே பிரிவினை எடுத்து கல்லூரியில் படிக்க நட்பு வளர்ந்தது. துருபதன் ஹாஸ்டலில் தங்கிக் கொண்டான். முதல் சில மாதங்கள் யாரென்றே தெரியாதுதான் அவர்களின் வாழ்க்கை கடந்தது. கிளாஸ் லீடர் பொறுப்பில் துருபதன் இருக்கவே சீனியரால் காதல் விவகாரத்தில் ஆதுரிக்கு பிரச்சனை வந்தது. தான் யாரையும் காதலிப்பதாக இல்லை என்று ஆதுரி மறுத்துவிட விடாது அவளை வம்பிழுத்து கிண்டலடித்து தகராறு செய்தனர். அப்படி ஒரு நாள் தான் ராகிங் செய்யும் போது தான் துருபதனை கண்டு அவர்களிடம் வந்தான். தன் வகுப்பு மாணவன் கிளாஸ் லீடர் என்று ஆதுரிக்கு துருபதனை நன்கு தெரியும். ஆனால் இதற்கு முன் இருவரும் பேசியதே இல்லை. என்ன நடக்குதுங்க? முன்னே வந்து சீனியரிடம் கேட்க, என்னடா சீனியர் கிட்டவே கெத்தா பேசுற, சட்டையை கழட்டா. எங்க முடியாது. எதுக்கு இந்த பொண்ணை இப்ப நீங்க ராகிங் பண்றீங்க? டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் பண்ண வேண்டியதா இருக்கும். ஓ, நீ அவ்வளோ பெரிய ஆளா? எங்க பண்ணு பாப்போம். ஏலி குட்டி மாதிரி இருந்துகிட்டு எங்களே எதிர்க்கிறியா? கேட்டவாறு அவனின் சட்டையை பிடிக்க, சட்டையை விடுங்க சீனியர். முடியாது. என்ன பண்ணுவ? ஏதோ பெரிய ஹீரோ மாதிரி வர. ஆமா, உனக்கு இந்த பொண்ணுக்கு என்னடா சம்பந்தம்? என்னம்மா அவனை காதலிக்க சொன்னா முடியாதுன்னு சொல்ற? ஒருவேளை இவனை ரூட்டு விடுறியோ என்று துருபதனை காட்டி ஆதுரியிடம் சீனியர் கேட்க, அவளோ வேகமாய் இல்லை என தலையசைத்தாள். அப்ப என்ன டேஷுக்குடா நீ வந்திருக்க இங்க என்ற நொடி சீனியர் என்றும் பாராது சட்டையின் மீது வைத்த ஆத்திரத்தில் தாக்க ஆரம்பித்தான். அவனின் ஒற்றையடி தாங்க முடியாது அவனோ கீழே விழுந்துவிட மற்றவர்கள் வர அவர்களையும் தாக்கினான். துருபதனுக்கு மெல்லிய தேகமாக இருந்தாலுமே விடுமுறை நாட்களில் தந்தையோடு செய்த விவசாயத்தின் விளைவும் தாத்தா கற்றுக் கொடுத்த சண்டை பயிற்சியும் தான் அவனை இப்போது இவ்வாறு செய்ய வைத்தது. அங்கிருந்த அனைவருமே அவனின் தாக்குதலில் வாய்ப்பிழக்காத குறையாக அதிர்ந்து போய்தான் காண ஸ்டாப் வந்து சத்தமிட்ட பின்னே சண்டை நின்றது. சீனியரோ இரத்த காயங்களோடு இருக்க துருபதனோ இன்னும் கூட தன் எனர்ஜி குறையாது நின்றான்.
அலுவலக அறை அழைத்துச் சென்று என்னவென்று துறைத் தலைவர் கேட்டு விசாரிக்க, தந்தை சில நாட்களாகவே தன்னை இவர்கள் எல்லாம் துன்புறுத்துவதாகவே கூறினாள் ஆதுரி. துருபதனும் அவனின் பங்குக்கு கூற சீனியர் மீது நடவடிக்கை எடுக்கவே இவர்களை அனுப்பிவிட்டனர். வெளியே வந்த நொடியே இவர்களுக்குள்ளும் நட்பு மலர ஆரம்பித்தது. Thanks. It's okay. இனிமே ஏதாவது பிரச்சனை அப்படின்னா உன்னால் முடியும்னா சமாளி, இல்லைனா என்னோட ஹெல்ப் கேளு. நான் யாருன்னு உனக்கு தெரியும்ல. எங்க அதான் இன்னைக்கு பார்த்தேனே, ப்ரூஸ்லி மாதிரி இருந்துக்கிட்டு அடி ஒன்று இடி மாதிரி இருந்தத என்று சிரித்து கொண்டு கூற புன்னகையோடு தங்களின் வகுப்புக்குள் இருவரும் நுழைந்தனர். அன்றிலிருந்து அவர்களின் நட்பு வளர்ந்து வருடங்கள் கடந்தும் நீடித்தது. ஒவ்வொரு நாட்களும் ஆதிரி துணையாக நின்றான். அவளுக்கு என்னென்ன தேவையோ அதை அனைத்தையும் கற்றுக்கொள்ள வைத்தான். தினமும் வீட்டில் வந்து தன் நண்பனை பற்றி மகள் கூறவே பெற்றவர்களுக்கு கூட அவனை பார்க்க வேண்டுமென ஆசை தோன்றியது. ஒரு நாள் விடுமுறை நேரம் வீட்டுக்கு அழைத்து வர அப்படியே அவளின் குடும்பத்தாரோடு இணைந்து உறவினை வளர்த்து கொண்டான் துருபதன். அவனைப் போல்தான் அவளும். கல்லூரிக்கு அவனின் பெற்றோர் வர நேரிடும் போதெல்லாம் ஆதுரியை பார்த்துத்தான் செல்வார்கள். விழா நாட்களில் துருபதன் ஊருக்கு சென்று வந்தால் போதும் ஆதுரிக்கு என்று ஒரு தனி கட்டப்பையே வந்து சேரும். நண்பன் ஊர் உணவு வகைகளுக்கு அடிமையாகி போனாள். விளையாட்டு போட்டிகள், தற்காப்பு கலைகள், தொழில்நுட்பம் கற்றுக்கொள்வது, சம்மர் கிளாஸ் என்று இருவரும் ஒன்றாகவே தங்களின் நேரத்தினை செலுத்தினர். ஒரு சிலரின் பார்வைக்கு இவர்கள் காதலிக்கிறார்களோ என்றும், ஒரு சிலருக்கு இவர்கள் இருவரும் உடன் பிறந்தவர்களோ என்றும் தான் தோன்றும். நன்கு தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் நண்பர்கள் என்பதை அறிவார்கள். இப்படியே அவர்களின் கல்லூரி வாழ்க்கை ஐந்து வருடங்கள் முடிவுக்கு வர ஆதுரியின் தந்தையோ உடல்நிலை குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு ஒரு வருடமாவது ஓய்வு வேண்டுமென்று மருத்துவர் கூறிவிட முழு பொறுப்பும் மூத்தவளான ஆதுரியைத்தான் வந்து சேர்ந்தது. செய்வதறியாது அவளோ தவித்து நிற்க அப்போதுதான் கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை கிடைத்து துரு ஒரு வருடத்திற்கு வேலை பார்க்கலாம் என்று முடிவுக்கு வந்திருந்தான். துரு, எனக்காக நீ ஒரு உதவி பண்றியா? என் அப்பா நிலைமை என்னன்னு உனக்கு தெரியும். எங்களை நம்பிதான் லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க. எனக்கு இப்போ என்ன பண்ணணும், எப்படி இந்த தொழிலை எடுத்து நடத்தணும் போறேன் எதுவுமே தெரிய மாட்டேங்குது. என் கூட எனக்காக உதவியா இருக்கியா என்று நண்பனின் கரங்களை பிடித்து கொண்டு கெஞ்சுதலாய் கேட்க, வேறெங்கோ வேலை பார்ப்பதற்கு இவளோட வேலை செய்யலாம் என நினைத்து தன் நட்பிற்காக துணையாக நின்றான். திருக்குமரின் வழி நடத்துவதால் இருவருமே ஒன்றாக தொழிலை கற்றுக்கொண்டனர். வெளியூர் செல்லும் நாட்களில் துரு உதவியோடு சென்று வந்தாள். ஒரு வருடம் அப்படியே கடந்துவிட துருவின் தந்தையோ அவரின் பொறுப்புகளை மகனிடம் கொடுக்க அவனை ஊருக்கு வர கூறினான். ஏனோ ஆதுரியை விட்டு செல்ல மனமில்லாது மேலும் ஒரு வருடம் ஓட்டிவிட்டான். சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலுமே அடுத்த நொடி பேசிவிடுவர். திருக்குமரன் இப்போது மறுபடியும் தொழில் சாம்ராஜ்யத்துக்குள் வந்துவிட துருதான் இன்னுமே விலகாது இருந்தான். திருக்குமரன் உமா தம்பதியருக்கு இரண்டு மகள்கள். மூத்தவள் ஆதுரி இரு பட்டங்களை பெற்று தந்தைக்கு உதவி புரிகிறாள். சிறியவள் ஹரிதா கல்லூரி மூன்றாம் ஆண்டு படித்து வருகிறாள். இரவு நேரம் போல் அன்றைய வேலை அனைத்தையும் முடித்துக்கொண்டு வீட்டுக்குள் நுழைந்தாள் ஆதுரி. ஹரிதா அவளின் அறையில் இருக்க பெற்றவர்கள் இருவருமே மகளின் வருகைக்காக காத்திருக்க இன்முகமாக வரவேற்றனர். அயர்வோடு வந்தவளோ அப்படியே சோஃபாவில் சாய்ந்து அன்னையின் மடியில் சாய்த்து கொள்ள தானாக முன்வந்து மகளின் தலையை வருடிவிட்டது அன்னையின் பாசமான கரங்கள். என்னம்மா ரொம்ப டயர்டா இருக்கா? ஆமாப்பா, ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்தா சரியாயிரும். சரிம்மா, அப்போ சீக்கிரம் போயிட்டு வரையா, சாப்பாடு சூடா இருக்கு என்கவே தன்னிடம் ஏதோ பேச நினைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டாள். நான் போறதெல்லாம் இருக்கட்டும், ஏதோ என்கிட்ட சொல்ல வரீங்களே அது என்ன, அதை சொல்லுங்க என்றவாறு எழுந்து அமர, எப்படிமா கண்டுபிடிச்ச? ம், எல்லாம் துரு சொல்லி கொடுத்ததுதான். என்ன விஷயம்ப்பா? இன்னைக்கு உன் ஜாதகத்தை எடுத்துட்டு ஜோசியரை பார்க்க போனோம். அவரு உனக்கு மூணு மாசத்துக்குள்ள கல்யாணம் பண்ணணும், இல்லை அப்படின்னா நான் எட்டு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாருமா. ஆ, ரொம்ப நல்லதா போச்சு, நான் ஜாலியா இருக்கிறேன் என்க மகளின் தலையிலே கொட்டினார் உமா. உனக்கு தங்கச்சி இருக்காடி, மறந்துடாத. அப்போ இப்ப நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? நான் இப்பவே கல்யாணம் பண்ணிக்கணுமா என்க அவர்களும் ஆம் என்று தலையசைத்தார். மாப்பிள்ளைக்கு எங்க போவீங்க? அசட்டு எண்ணத்தில் இருந்தவளோ கேஷுவலாக கேட்க, துருவத்தான் பார்க்கலான்னு நினைக்கிறோம்மா. உனக்கு கல்யாணம் என்ன வந்ததுமே எங்க நினப்புல முதல்ல வந்ததே அவன் தான். உனக்கு பொருத்தமா நல்ல வாழ்க்கை துணையா இருப்பான். என்ன சொல்ற? ம், நாங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸேப்பா. அதனால என்ன, நல்லது தானே. தெரியாத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வாழ்றதுக்கு பதில் நல்லா தெரிஞ்ச ஒருத்தன்னா உனக்கும் பின்னாடி ஃப்யூச்சர்ல ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஹெல்ப்பாக இருக்கும்லம்மா என்க சில நொடி யோசித்தாள். தனக்கு துணை என்பதை விட தன் குடும்பத்துக்கே துணையாக வருங்காலத்தில் துரு நிச்சயமாக இருப்பான் என்பதால் சரி என்றாள். சரிப்பா, ஆனா துருக்கு இதுல விருப்பம் இருக்குமான்னு எனக்கு தெரியல, நானே அவன்கிட்ட பேசி பார்க்கறேன்ப்பா என்கவே பெற்றவர்களுக்கு இவள் சம்மதித்தாளே அதுவே நிம்மதி என்று நினைத்தனர். பின் மாடி ஏறி தன்னறை நோக்கி சிட்டாக பறந்து சென்றாள். எதையுமே மனதில் போட்டு உடம்பை வருத்தி கொள்ளக்கூடாது என்று தந்தைக்கு நடந்ததை வைத்து உணர்ந்து கொண்டவளோ எளிதாகவே இதனை எடுத்துக்கொண்டாள்.
T R group of company அலுவலக அறை அதிரடியாக இருந்தது. காரணம், தன் முன்னிருந்த இருவரையும் தனது மொழியால் அர்ச்சனை செய்து கொண்டிருந்தான் தேவகாந்தன். எல்லாம் சரியா இருந்தும் எப்படி இது நடந்தது சொல்லுங்க? கோடி ரூபாய் லாபம் தர ப்ராஜெக்ட் எப்படி கைமீறி போச்சு? இது எனக்கு கிடைக்கலனாலும் தெரிஞ்சா மத்தவங்க என்னை பார்த்து என்ன நினைப்பாங்க என்று கத்தவே, சாரி சார், என்னன்னு நாங்க இப்பவே செக் பண்றோம். இதுக்கு மேல என்னத்தை நீங்க புட்டுங்க போறீங்க? இதுக்கெல்லாம் காரணம் நிச்சயம் எனக்கு வர வேண்டியதை தட்டி பறிச்ச அந்த எஸ்ஜே கம்பெனி தான். அவனை நான் சும்மாவே விட மாட்டேன் என சீறியவனும் தன் கை முஷ்டியை டேபிளின் மீது குத்த அந்த நொடி டேபிளோ விரிசல் அடைய செய்தது. பட்டன முன்னிருந்தவர்கள் பயந்து ஒரு அடி பின்னே நகர தன் கைபேசியை எடுத்து தனக்கு கீழ் வேலை பார்க்கும் அடியாளை அழைத்தான். வழக்கம் போல நான் உனக்கு போட்டோ சென்ட் பண்றேன். அவரை எப்படி தீர்த்து கட்டுவீங்களோ எனக்கு தெரியாது, ஆனா முடிச்சிருங்க என்க முன்னே கேட்டுக்கொண்டிருந்த இருவருமே அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். கைபேசியை அணைத்தவனோ, லுக், உங்களை நம்பி கொடுத்த பொறுப்பை நீங்க உருப்படியா பண்ணல, சோ இப்பவே நீங்க பேப்பர் போட்டு போயிடுங்க என விரல் நீட்டி செல்லுமாறு கூறினான். சார், இந்த ஒரு தடவை எங்களுக்கு எக்ஸ்கியூஸ் கொடுங்க சார் என்க. சென்டிமெண்ட் வேணுமா இல்ல ஒரேடியா செட்டில் பண்ணவா? விழிகளில் அனல் தெறிக்க கர்ச்சிக்கவே அர்த்தம் புரிந்த இருவருமே அந்த நொடியே அங்கிருந்து ஓடோடி விட்டனர். தேவகாந்தனை பொறுத்தவரை இது சிறிய விஷயமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள முடியாதவன். தன்னிடம் வந்து சேர வேண்டுமென நினைத்துவிட்டால் அதற்காக எத்தனை உயிரையும் எடுக்க துணிய தயங்கவே மாட்டான். நன்றி.